100 சவரன் நகை வேணும்.
100 சவரன் நகை,
கார் வேணும். அப்புறம் எங்க அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு, அது வேணும்.
I need some diamond necklace, அந்த மாதிரி செட்டா நியூ கலெக்ஷன்ஸ்.
எங்களால முடிஞ்சது 20 சவரம், மாப்பிள்ளைக்கு 10.
ஐயோ அம்மா, 20 சவரம்லாம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
முடியும். நம்ம வீட்ல கார் இருக்கா? எதுக்கு நீ கார் கேக்குற?
நம்ம வீட்டுல தான் இல்ல, போற வீட்லயாவது இருக்கட்டும் தான்.
ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் marriage ஒத்துக்கிறதே இதெல்லாம் தருவாங்கன்னா, கடைசியில அதுவே நீங்க ஒத்துக்கலன்னா நாங்க என்ன சார் பண்றது?
நீங்க ரெண்டு பேரும் கவர்மெண்ட் வேலை பாக்குறீங்க, மாசம் மாசம் சம்பளம் வருது, சாகர வரைக்கும் பென்ஷன் வரப்போகுது. தம்பி அடுத்தது என்னை விட 8 வயசு சின்ன பையன், அவன் அதுக்கப்புறம் தான் இருக்கான். இப்போ இருக்கிறது நான் தான், எனக்கு செய்யாம நீ யாருக்கு செய்ய போறேன்?
உங்களோட அத்தனை பேரோட இதுலயும் பாத்தீங்கன்னா எனக்கு நான் என்னோடது இதே தான்.
Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இந்த பக்கம் முழுக்க ஒரு திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இந்த பக்கம் முழுக்க உங்களுடைய அம்மாக்கள், எல்லார் முகத்திலையும் பெரும் கலவரம் இருக்கு. இவங்களை போய் கொடுங்க. கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எங்க அக்கா ஒருத்தி இருக்கா, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஓகே.
நான் பிரச்சனை பண்ண வரலாமா?
அவளுக்கு விட எங்க அம்மாவோட சாரி, எங்க அம்மாவோட நகை அதெல்லாம் வந்து எனக்கு தான் வரணும்.
Is it?
அம்மா வழி வந்த நகை அதெல்லாம் வந்து எனக்கு தான் வரணும். அம்மாவோட சாரி அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் சென்டிமெண்டல் டச்.
புரியலையே.
அக்காக்கு இருக்க கூடாது, அது போக கூடாது, எனக்கு வரணும் எல்லாம்.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா அவ்வளவு வேணுங்கிறத வேற வேற மாதிரி சொல்றீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு அப்போதைக்கு எந்த புதுசா இருக்கோ அந்த மாடல் தான் வேணும்.
என்ன என்ன எழவி அது?
அதாவது 50 சவரனுக்கு வேணும், லேட்டஸ்டா வேணும்.
லேட்டஸ்ட் வேணும். இப்போ சேர்த்து வச்சிருக்கிறது எனக்கு வேணாம்.
ஓகே.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
இப்போ அம்மா நிறைய சாரீஸ் வாங்கி வச்சிருக்காங்க, இதெல்லாம் உனக்கு தான் உனக்கு தான். அது எதுவுமே எனக்கு வேணாம். எனக்கு அப்போ புதுசா வேணும்.
ஆமா, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
எவ்வளவு சாரி வேணும்?
ஒரு 50 சாரி, ஒரு 50 சுடி.
50 சாரி 50 சுடி.
புதுசா நான் போகும்போது அங்க இருக்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு, அது வேணும். வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும், அப்பதான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணு.
கல்யாணத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணி என் பேர்ல இருக்கணும் அந்த வீடு.
ஒரே பொண்ணா?
இல்ல, அண்ணன் இருக்கான்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்க கூடாது.
அவருக்கும் ரெண்டு பேரும்
இருக்கட்டும் சார். அதுக்கப்புறம் அவங்க இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ.
மாத்தணும், பத்திரிக்கை பத்திரம் அதெல்லாம் ரொம்ப இது இருக்கும் போதே குத்துட்டா அது எனக்கு இது இல்லாம போயிடும்ல.
இவன மாதிரி ஆள் இருக்கனாலதான் அங்கங்க வெடிக்குது.
போகையிலே கையில எடுத்துட்டு போயிட்டா சேஃப்.
சேஃப்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
எனக்கு ஒரு செக்யூர்டா இருக்கும். நான் என் மாமியார் வீட்டுக்கு போனாலும் எனக்கு ஒரு வீடு இருக்கு அப்படி சொல்லி நான் ஒரு ப்ரைடா வச்சுக்கலாம்ல.
ஓ.
நான் டிமாண்ட் பண்றது வந்து ஒண்ணே ஒன்று தான் சார், கிராண்ட் வெட்டிங்.
சோலி முடிச்சு.
வெட்டிங்ல நடக்கிறது எல்லாமே கொஞ்சம் இன்னோவேட்டிவா இருக்கணும். Say it right from my invitation card to the end of my gift bag.
Grand வெட்டிங்னா அவங்கவுங்க பார்வைக்கு கிராண்ட் வெட்டிங் வேற வேற மாதிரி இருக்கும். சென்னையில என்ன மண்டபம்?
ஸ்ரீவாரி.
இது ஸ்ரீவாரியா?
ஏரியா பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
பிரிச்சிட்டீங்களா?
பிரிச்சுட்டாங்க. Come on my dear boys, let's go.
ஒரு நாள் வாடகை தெரியும்ல? ஓகே, ஸ்ரீவாரியில ரிசப்ஷன். ஓகே, அதுல வேற ஏதாவது?
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
இந்த மியூசிக் ட்ரூப் யாரு?
அது வந்து ஃபர்ஸ்ட் டே சங்கீத்.
எப்படா தானா வரணும்டா.
First day sangeet
with DJ night.
DJ night, okay.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் reception.
Okay, grand wedding approximate budget.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
அடச்சி.
Approximate could be around some 50 lakhs.
50 lakhs.
டொனேஷனா ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா என்ன சம்பந்தி?
கல்யாணம் கிராண்டா பண்ணா போதும். இப்ப கல்யாணம் கிராண்டா பண்றப்ப பொண்ணுக்கும் நகை நட்டு எல்லாம் கிராண்டா தானே?
அதுதான் சார், எல்லாமே அதுலயே வந்துரும்.
ஓ,
நீ ஒண்ணும் comedy எப்படி பண்ணலையே?
ஓ, இது வேற ஐடியாமா. என்னம்மா படிச்சீங்க?
MSc statistics sir.
Statistics.
என்னை வச்சு comedy கிமெடி பண்ணலையே.
ஓகே,
வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம்.
வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம்.
எப்பா உன்னை மளிகை ஜாமான் வாங்க சொல்லிருக்காப்பா.
Washing machine.
இப்ப அதெல்லாம் இருக்குமே அங்க.
இது என்னோட கௌரவ பிரச்சனை.
சப்போஸ் நான் தனி கொடுத்தனும் அந்த மாதிரி போறதா இருந்தா.
Okay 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 okay. She want tell something.
Gopi, இவ்வளவு பச்சை புள்ளையா இருக்கேடா நீனு.
நான் ப்ராப்பர்ட்டி தான் கேட்பேன்.
ஏன் அப்படி ப்ராப்பர்ட்டி வேணும்?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏன்னா அதுதான் ஒரு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி கிடைக்கும் எனக்கு, ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஜுவல்ஸ்லாம் எப்போ வேணாலும் என்னோட ஃபியூச்சர்ல ஹஸ்பண்ட் யாரும் வச்சு ஏதாவது செய்யலாம்.
இப்ப பாருங்க, கேமரா எடுக்காம ஆமையா, நீ என் பொண்டாட்டி நகையெல்லாம் கழட்டுற மாதிரியே தெரியுது.
ஏமா இதை வைக்கிறதுக்கு போற ஹஸ்பண்ட் அதையும் தான்.
ஆனா அது என் பேர்ல இருக்கும்ல, என்னோட பெர்மிஷன் இருக்கணும்ல.
Something wrong.
என்னமோ எங்கேயோ போற மாதிரியே இல்ல சொல்றீங்க. அங்கெல்லாம் போனா திருட்டு பையன் அதிகம், நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
இன்னைக்கு தங்க வேட்டை தான்.
ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேனே.
வெரி குட். குடு, அப்புறம் பிரிச்சுக்கலாம்.
இந்த பங்கு
கல்யாணம் பண்ணி புருஷன் வீட்டு தானப்பா போற.
நான் டிமாண்ட் பண்றது எனக்கு ப்ராப்பர்ட்டி வேணும்.
உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணும்.
என் தங்கச்சி இதே மாதிரி டயர் ஓட்டிக்கிட்டா கிழிஞ்சு போச்சு, புது டயர் வாங்கி தரீங்களா?
உன் பேர் என்ன?
கார்.
கார்.
வீடு.
வீடு.
ஒரு ஓன் ஹவுஸ் இருக்கு, அது
காலங்காத்தால வந்து தபாஷ் பண்றான்.
சவுகார்பேட்ல இருக்கு.
சரி.
இப்போ நாங்க கொரட்டூர்ல தான் இருக்கோம். அதே ஏரியால ஒரு வீடு வேணும்.
அது முடியாது.
வீடு வேணுங்கிறது இல்ல விஷயம், கொரட்டூர் ஏரியால ஒரு வீடு வேணும். ஓகே.
சின்ன வயசுல இருந்து அங்க இருக்கறனால எல்லாருமே
பண்ண முடியாது.
ஆமா, அவசரப்பட்டு அப்படி எல்லாம் முடிவு பண்ணப்படாது.
சரி, பையன்
அவனையும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிரும்.
அது ஓகேமா, அவனும் கொரட்டூர்லயே வேணுமான்னு கேக்குறேன்.
யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
கொரட்டூர், வில்லிவாக்கம், பாடி.
ஏமா டவுன் பஸ் ரூட்டா சொல்ற? இப்படி போய் இப்படி ஒரு பையனா?
நாம என்ன சொல்றது தாயி?
பையன் கிடைக்கிற பொண்ணு கிடைக்கிறது நீ கஷ்டமா இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க இருக்காங்களாக்கும்?
ஆமா.
ஓ ஓகே சரி. வெள்ளு கொரட்டூர்ல வீடு. அப்புறம்
பயப்படாதடா, சொல்லு. நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நான் என்ன நினைக்கிறேன்னா,
கோல்டு 50 பவுன். அப்புறம் எங்க அம்மா போட்ட சாரீஸ் அப்படியே எனக்கும் வேணும். எங்க அம்மா இப்போ கூட நான் சாரி போட்டு வர சொன்னா போடவே இல்லை எங்க அம்மா.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதான் அம்மாவுடைய சேரி மேல எல்லாரும் ஒரு கண்ணு. எல்லா பெண்களுமே அம்மாவுடைய புடவை வேணுங்கிறீங்களே.
ஐயா, என்னது? பொங்கல். பொங்கல் நிறைய சாப்பிட்டா ஓஹோ,
உணர்ச்சி வசப்படுறேன்.
அது போட்டுக்கணும்ட்டு அவர் ஆசை.
அம்மாவுடைய சாரி யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, பக்கத்துல
எடுத்துக்கோ.